தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் நானே நன்னம் நானே நன்னே நானண்ணாம்.
அப்படி தைதையதாளம் வீட்டில் தம்பூவீனை சங்கர சம்சர கரிமுக வீணை.
தைத தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் நானே நன்னம் நானே நன்னே நானண்ணாம்.
அப்படி தைரிய கொம்புக்கு தாரிக்கு பிளாங்குலூத கொடிவில்லி சூனியங்கள் கோலம் மயில்கள் ஆட.
தைத தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் நானே நன்னம் நானே நன்னே நானண்ணாம்.
அப்படி வைதை என் நாட்டாளர் உளவி தன்னில் வள்ளிக்கூலி தன்னிலே கண்டாரே நம்பி மன்னன் வண்டாடங்குவியை.
தைத தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் நானே நன்னம் நானே நன்னே நானண்ணாம்.
வைதைய சொல் மிகுந்த குமி தன்னில் சொற்போற்றம் இருந்தால் சுப்பிரமணியர்கள் எனவே சூரியரே ஒரு பேர்.
தைத தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் நானே நன்னம் நானே நன்னே நானண்ணாம்.
அப்படி வைதை இந்த கோமி யோதி வைத்த எங்கள் கூறு யார் என்றால் இன்பம் மூடன் பழனிசாமி யோதி வைத்தார் எங்களுக்கு.
தைத தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் நானே நன்னம் நானே நன்னே நானண்ணாம்.
அப்படி வைதை வரமாதன்னில் வந்து நின்ற வடுவர் கூலகவியம் வண்ணம் முத்துச்சாமி சித்தர் சொல்லி வைத்த குமியாம்.
தைத தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் நானே நன்னம் நானே நன்னே நானண்ணாம்.
அப்படி வைதை இந்த கூமி யானை மாலை ஆண்டார் நேகர்கிணையாம் இடையடுத்து சொல்வதை.